தெரியுமா? அமுக்குரா கிழங்கு தான். இன்னைக்கு யாரெல்லாம் டெய்லி ஒரு டேபிள் ஸ்பூன் அமுக்குரா கிழங்க உணவுல சேர்த்துக்கிறோமோ, உணவாக பால்லையோ வெந்நீர்லயோ கலந்து சாப்பிட்றோமோ, குழந்தைகளுக்கெல்லாம் இன்னைக்கு கடையில விற்கக்கூடிய நிறைய உற்சாக பானங்களை வாங்கி கொடுக்கும், அதெல்லாம் கட் பண்ணிருங்க. இன்னைக்கு ஆண் குழந்தையா இருந்தா அமுக்குரா கிழங்கும், பெண் குழந்தையா இருந்தா தண்ணீர் விட்டான் கிழங்கும் கொடுங்க. இது ரெண்டும் கொடுங்க. இறைவனுடைய படைப்பில் ஆணுக்கு தனியாக பெண்ணுக்கு தனியாக இருக்கக்கூடிய ஒரு வித்தியாசம், ஒரு மிகப்பெரிய ஒரு புரிதல். இன்றைக்கு நம்முடைய மருத்துவ முறை, தமிழ் மருத்துவ முறை எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்குன்னு பாருங்க. இன்னைக்கு ஆண்களுக்கு அமுக்குரா கிழங்கு, பெண்களுக்கு தண்ணீர் விட்டான் கிழங்கு. இதை மட்டும் காலையில ஒரு டைம், நைட்டு ஒரு டைம் கொடுங்க, உங்களுக்கு நரம்பு மண்டல நோய்களே வராது. இதெல்லாம் என்னால பண்ண முடியாதுங்க, எனக்கு சுலபமா ஒரு மாத்திரை சொல்லுங்க அப்படின்னு நீங்க யாராவது கேட்டீங்கன்னா அதற்கு சிறந்த மருந்து எது அப்படின்னு பாத்தீங்கன்னா மகாராஜா சாஃப்ட் ஜெல் கேப்சூல்ஸ்ன்னு சொல்லக்கூடிய மாத்திரை. இந்த மகாராஜா சாஃப்ட் ஜெல் கேப்சூல் உடம்பில் இருக்கக்கூடிய நரம்புகளை, தசைகளை, தசைநார்களை, எலும்புகளை, மூட்டுகளை